காலை உணவு எப்படி இருக்கலாம் காலை உணவு அப்படின்னாலே நம்ம அத்தனை பேரும் இட்லி தோசை வடை பூரி பொங்கல் அப்படின்னு ஒரு அஞ்சாறுக்குள்ளே போய் நிற்கிறோம் தயவு செய்து அதுலேருந்து வெளியே வருவோம் இனிமேல் அப்படி சாப்பிட வேண்டாம் இங்கே இருக்கிற நபர்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது ஐம்பது வயதை ஒட்டியவங்க எக்கச்சக்கமா இருக்கீங்க நாற்பத்தஞ்சு ஐம்பது வயதை ஒட்டியவர்கள் ஏராளமானவர்கள் தென்படுகிறீர்கள் நண்பர்களே வாரத்துக்கு ஒரு நாள் இட்லி தோசை போதும் சார் அப்புறம் மீதி நாள்லாம் என்ன செய்யுது அப்படின்னு கேட்கலாம் காலையில் கொஞ்சம் சுண்டல் அது நல்ல கருப்பு கொண்ட கடலையோ சிகப்பு நிற கொண்ட கடலையோ வெள்ள கொண்ட கடலையோ முளை கட்டிய பயிரு பாசி பருப்பு முளை கட்டின அதுக்கப்புறம் நல்ல காய்கறிகளை அரைத்த சாறு இல்லை நல்ல சூப்பு ரெண்டு முட்டையை வைத்து நல்ல ஒரு ஆம்லெட் கொஞ்சம் பாதாம் பருப்பு கொஞ்சம் நிலக்கடலை இல்லை நான் முட்டை சாப்பிட மாட்டேன் கொஞ்சம் பன்னீர் இப்படி உங்கள் காலை உணவு இருக்கட்டும் சரி சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்கக்கூடாது இதுதான் காலை உணவு